ஒரு ஞாயிற்றுக்கிழமை தன் அறையில் அமர்ந்து படித்து கொண்டிருந்த சாவித்திரியிடம் அவள் தாய் சிவகாமி தயக்கத்துடன் போய் அமர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா என்றவாறு தாயின் முகத்தை பார்த்தாள் அவள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஓ, ஒண்ணுமில்லம்மா என்று பேச ஆரம்பித்தாள். தாயின் தடுமாற்றம் தயக்கத்தை பார்த்த சாவித்திரி, சும்மா சொல்லுங்கம்மா என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வந்து உனக்கு வரன் பார்த்திருக்கேம்மா. இவள் வந்த விஷயத்தை உடைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா சொல்றீங்க? அலறினாள் சாவித்ரி. ஆமாம்மா, மாப்பிள்ளை பொதுப்பணித்துறையில வேலை பார்க்கிறார் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். தயவு செய்து என்ன வற்புறுத்தாதீங்கம்மா. தொண்டை கரகரத்தது சாவித்திரிக்கு என்று தான் சொல்ல வேண்டும். சிவகாமி விடுவதாய் இல்லை. எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போற? ஏதோ நடந்தது நடந்து போச்சு. எல்லாத்தையும் மறந்துட்டு நீ ஒரு வாழ்க்கையை நல்ல விதமாக அமைச்சுக்கிட்டீன்னா எனக்கும் நிம்மதியாக இருக்கும். துக்கம் தொண்டையை அடைத்தது சிவகாமிக்கு என்று தான் சொல்ல வேண்டும். உங்க நிம்மதிக்காக என் காதலுக்கு நான் துரோகம் செய்ய முடியுமாமா? சாவித்ரி அவளை திருப்பி கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சந்தோஷ் உயிரோட இருந்தா நீ சொல்றது நியாயம். அவன் போயிட்ட பிறகு அவனையே நினைச்சு உருகிறியே, இதுவா காதல்? வீணா பிடிவாதம் பிடிக்காம உன்னோட வாழ்ற எங்களையும் கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு சாவித்ரி. உன்னோட பிறந்த 2 தங்கச்சிங்க 20 வயசுக்கு மேல இருக்காங்க. அவங்களுக்காகவாவது. சிவகாமிக்கு அதற்கு மேல் பேச முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். தெரிந்ததுதான் அம்மா சொல்ல அது வலித்தது. மெல்ல கண்களை மூடிக்கொண்டாள் சாவித்ரி என்றுதான் சொல்ல வேண்டும். தான் இப்படி இருக்கையில் தங்கைகளுக்கு திருமணம் என்பது குதிரை கொம்புதான். அதற்காக நான் கல்யாணம் செய்து கொள்ள முடியுமா? அவளுக்கு உள்ளாகவே கேள்வி கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிளீஸ்மா என்று கெஞ்சும் விழிகளில் கண்ணீர் பளபளக்க உட்கார்ந்திருக்கும் தாயை பார்க்க பாவமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மனதை என்னவோ செய்தது அவளுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் மறந்துட்டு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிச்சு எங்க வயித்துல பால வார்மா என்றவாறு கைகளை பிடித்து கொண்டு அம்மாவை பார்க்க பார்க்க இதயத்தின் அடியில் வலித்தது சாவித்திரிக்கு. கொஞ்சம் அவகாசம் கொடுங்கம்மா.
தாயை பார்த்து பரிதாபமாக சொன்னாள் சாவித்ரி என்றுதான் சொல்ல வேண்டும். சரிமா என்றவாறு சிவகாமி நகர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் வாழ்வின் பாதையை மாற்றி நடைபிணமாக ஆக்கிய அந்த நிகழ்ச்சி மறக்கக்கூடிய விஷயமா? அது வடுவாக மாறி போனதாயிற்றே, அதை எப்படி மறப்பது என்று நினைக்கும் போதே அந்த காட்சி கண்களில் விரிந்தது சாவித்திரிக்கு. கோட்டுச்சேரி கிராமத்தில் சாவித்திரியும் சந்தோஷும் காதல் சிட்டுக்களாய் பறந்த காலம் அது. சந்தோஷ் தூரத்து உறவு, மாமா பையன் ஆகையால் கல்யாணம் கைகூடும் என்கின்ற நினைப்பில் இருவருமே ஒருவரை ஒருவர் உயிருக்கு உயிராய் நேசித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் விதி இவர்கள் எண்ணத்தில் குழி பறித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் விஷயம் தெரிந்ததும் பணக்கார மாமா உறவாய் இருந்தாலும் தன் தகுதிக்கு ஏழை வீட்டு பெண்ணையா மருமகளாய் ஏற்பது என்று குதித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா சிவகாமிக்கு இது அவமானமாக இருக்க சந்தோஷை மறந்து விடும்படி மகளை வற்புறுத்தினார். இப்படி இரு தரப்பிலுமே சம்மதிக்காமல் போகவே காதலர்கள் மனமுடைந்து போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தங்கள் காதல் கைகூடி வராது போலிருக்கே என்ற பயம் உதித்து தள்ள வாழ்க்கையில் ஒரு சேர முடியாதவர்கள் சாவிலாவது ஒன்று சேர முடிவெடுத்தார்கள். அதன்படி ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் உள்ள மாந்தோப்பில் ஒரு நாள் இருவரும் விஷம் குடித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மயங்கிய நிலையில் கடந்த இவர்களை யாரோ பார்த்துவிட்டு தகவல் சொல்ல ஊரே திரண்டு அலறி அடித்து கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இவளுடைய துரதிர்ஷ்டம், தீவிர சிகிச்சைக்கு பின்பு இவள் பிழைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தோஷ் மரணத்தை தழுவினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நினைவுகள், அவமானங்கள் மகளை பாதிக்குமே என்கின்ற பயத்தில் சிவகாமி நிலப்புலன்களை எல்லாம் விற்று எடுத்துக்கொண்டு தன்னுடைய 3 பெண் குழந்தைகளுடன் சென்னைக்கு குடியேறிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கண்டத்திலிருந்து தப்பித்த சாவித்திரி தான் பிழைத்ததற்கும் சந்தோஷ் மரணமடைந்ததற்கும் ஏகமாய் வருத்தப்பட்டு பாதிக்கப்பட்டு நடைபிணமானாள் என்றுதான் சொல்ல வேண்டும். காலம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மாற்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அதிர்ச்சியிலிருந்து மனதை திசை திருப்ப படித்த படிப்பிற்கு வேலைக்கு போனாள் சாவித்திரி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இறந்து போன சந்தோஷ் அவள் இதயத்தில் சாகாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். காதலுக்காக சாவின் விளிம்பு வரை போய்விட்டு வந்த தனக்கு திருமணமா? இறந்தவன் இதயத்தில் இருக்கையில் இது சாத்தியமா? சாவித்திரிக்குள் ஓடியது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, தன் முடிவை மாற்றிக்கொள்ளாமல் இப்படியே இருந்துவிட முடியுமா? முடியுமென்றால் தங்கைகளுக்கு திருமணம் சீக்கிரம் நடந்து விடுமா?
மூத்தவள் இருக்க இளையவர்களுக்கு வரன் வருவது சாத்தியமா? தன் முடிவை மாற்றிக்கொள்ளலாமா? மாற்றிக்கொண்டால் கட்டியவனுக்கு விஷயம் தெரிந்து பின்னால் பிரச்சனையாகி விடாதா? சரி, எல்லாம் தெரிந்ததுமே ஒருவன் மணம் முடித்து கொள்கிறேன் என்று வந்தால் அவனுடன் மனமொப்பி வாழ முடியுமா என்றுதான் சொல்ல வேண்டும். முடியாது, முடியாது, முடியாது என்று யோசித்து கொண்டே இருந்தான். ஏற்கனவே தன்னால் ஏற்பட்ட பெரிய இடியை தாங்கிய தாய் மேலும் இந்த இடியை தாங்குவாளா என்றுதான் சொல்ல வேண்டும். நீதான் வீணாகி போய்விட்டாய், உன்னால் தங்கைகளும் வீணாகி போகப் போகின்றார்களே என்று மருகுவாளே, இந்த தர்ம சங்கடத்திலிருந்து விடுபட செத்து போகலாமா என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை சாக முயற்சி செய்தாலோ செய்து கொண்டாலோ அம்மா நிச்சயம் தாங்கவே மாட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதென்ன சோதனை கடவுளே! என்னையும் அப்போதே அழைத்து கொண்டு சாவிலாவது எங்களை ஒன்று சேர்த்திருக்கலாமே. அப்படி செத்து போயிருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வருமா, வந்திருக்குமா? என்னை சித்திரவதை செய்ய வேண்டுமென்றே பிழைக்க வைத்தாயா? நான் என்ன பாவம் செய்தேன் உனக்கு என்று புலம்பினாள். இவர்களின் பாதிப்புக்கு பயந்து மனத்தை கல்லாக்கி கொண்டு நான் திருமணம் செய்து கொண்டால் சந்தோஷின் ஆத்மா சாந்தி அடையுமா? யோசிக்க யோசிக்க துக்கமும் வேதனையும் போட்டி போட்டு கொண்டு இம்சித்தது சாவித்திரியை என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு படுக்கையிலும் மனம் விழித்து கொண்டு முள்ளாய் குத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏகமாய் குழம்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் ஒரு முடிவுக்கு வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். காலையில் கண் விழித்த சிவகாமி தன் மகளை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா இது? பதறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, உங்க பிரச்சனைக்கும் என் பிரச்சனைக்கும் இதுதாம்மா முடிவு. தாலி கட்டினாதான் கணவனா? ஒருத்தனை மனசார நினைச்சிட்டாலும் அவன் கணவன் தான்மா. அப்படி பார்க்குறப்போ கணவன் செத்து போயிட்டா மனைவி இப்படிதானேம்மா இருக்கணும். இந்த 21ஆம் நூற்றாண்டில் என்னுடைய இந்த முடிவு 10ஆம் பசலித்தனமாய் தோன்றலாம். ஆனால் எங்களுடைய ஆழமான காதலுக்கும் உயிரில் கலந்த எங்கள் உறவுக்கும் இதுதான்மா சரியான முடிவு. என்ன மன்னிச்சிடுங்கம்மா என்று சாவித்ரி அழுத்தம் திருத்தமாக சொல்ல விதவை கோலத்துடன் நிற்கும் மகளையும் அவள் காதலின் திண்மையையும் உணர்ந்த சிவகாமி தன் மகளை பிடித்து கொண்டு மௌனமாக கண்ணீர் விட்டாள் என்றாள் என்றான்.